vanga jebikalam. இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மை நோக்கி பார்க்கும்படியாக அவரை நாம் இந்த காலை பொழுதில் நோக்கி பார்ப்போமாக. நிச்சயமாகவே இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருந்து வழிநடத்தும் என்று நாம் விசுவாசிப்போம். நன்றி கர்த்தாவே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்தரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லமுள்ள தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சர்வ சிருஷ்டிகரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உன்னதமான தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கிருபையின் தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வல்ல தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத வல்ல தேவனே உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம், உயர்த்துகிறோம் ஆண்டவரே. ஓ பரிசுத்த நீர், பரிசுத்த நீர், பரிசுத்த நீர், பரிசுத்த நீர், பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர். தம்மை போல வேறொரு தேவன் இல்லை கர்த்தாவே. வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா தேவனே உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லமை உள்ள எல்ஷடாய் தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். தூதர்கள் மத்தியில் வாசம் செய்கிறவரே உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. என் ஆண்டவராகிய இயேசுவே உமக்கு நன்றி. இரட்சகரே உமக்கு நன்றி, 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 நன்றி. ரத்தம் சிந்தி ஜீவனை தந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா. இன்றும் எங்களுக்காய் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற ஹல்லேலூயா மகா பிரதான ஆசாரியரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கள் மத்தியஸ்தரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். உண்மையுள்ளவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. ஓ ஹல்லேலூயா. உம்மை போல நல்ல ஆண்டவரே ஒருவரும் இல்லப்பா. உம்மை போல நல்ல ஆண்டவர் ஒருவரும் இல்லை. உம்முடைய அன்புக்காக உமக்கு நன்றி. விண்ணுலகம் விட்டு இந்த மண்ணுலகம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே அழிந்து கொண்டிருக்கிற நம்முடைய ஜனத்தை மீட்கும்படியாக வந்தவரே உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. உம் நாமத்தை உயர்த்துகிறோம் இரட்சகரே, உம்மை உயர்த்துகிறோம், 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 உயர்த்துகிறோம். நீர் பரிசுத்த, நீர் பரிசுத்த, நீர் பரிசுத்தர். எங்களுக்காய் சிந்தப்பட்ட பரிசுத்த ரத்தத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரிக்கும் பரிசுத்த ரத்தத்துக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. ஓ பரிசுத்த ஆவியாய் தந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சத்திய ஆவியானவரே, சகல சத்தியத்தில் நடத்த உதவி செய்யும் ஆவியானவரே, இந்த வேளையிலும் கூட எங்களை ஆளுகை செய்து நடத்தும்படியாக உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொண்டிருக்கிறோம். வாரும் தூய ஆவியானவர் எங்களுக்குள்ளிருந்து எழுந்தருளுவீராக. உம்முடைய மகிமை இப்பொழுது ஹல்லேலூயா வெளிப்படட்டும். ரிபா ஷத ரப லதுரி கரப லதுர ரிஷத ரப ப ப ப ப ப வாரும் தூய ஆவியானவருடைய மகிமை வெளிப்படட்டும். ரிக்கபா கரதிரிக்கரபலதுர ஷிதிர பபா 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 பபா. ஆவியானவரே, உம்மை போல நல்ல ஆவியான், ஓ ஹalleluya, உம்மை போல ஒருவரும் இல்லை. சகாயரே உமக்கு நன்றி. ஹalleluya. கூடவே இருந்து நடத்துகிறவரே உமக்கு நன்றி. பரிசுத்த பாதையில் நடத்துகிறவரே உமக்கு நன்றி. ஹalleluya. சகல சத்தியத்துக்கும் நடத்துகிறவரே உமக்கு நன்றி. ஹalleluya. ஓ வல்லமை அபிஷேகத்தால் நிறைத்து நடத்துகிறவரே உமக்கு நன்றி. இந்த வேளையிலும் கூட ஆவியானவரே என்னோ ஹalleluya எங்களோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா, இந்த வேளையில் ஆண்டவர் ஒன்று கூட ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஓ ஹalleluya, நீர் உம்முடைய ஆவியினால் நிரப்பும்படியாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹalleluya. ஒரு மனதின் ஆவியை இப்போது கட்டளையிடும்படியாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, நீர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி அப்பா இந்த வேளையில் ஓ ஹalleluya ஒன்று கூடி செபிக்கிற அந்த வேளையில் ஓ உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக, ஆவியானவருடைய மகிமை வெளிப்படுவதாக, விடுதலையின் மகிமை வெளிப்படுவதாக, இயேசுவின் வல்லமை வெளிப்படுவதாக. வாரும் தூய ஆவியானவரே, ஓ ஹalleluya, ஒவ்வொருவரும் அந்த வேளையில தொடும்படியாக உம்மை நன்றியோடு கூட வரவேற்கிறோம். எழுந்தருளும் ஆவியானவர் மகிமை எங்களை ஆண்டவர் சூழட்டும் அப்பா. செபிக்கிற ஜெபங்கள் ஹalleluya பரத்தில் ஆண்டவரை கொண்டு சேர்க்கிறவரே, வாக்கு கடங்கா பெருமிச்சலோடு எங்களுக்காய் வேண்டுதல் செய்கிற ஆவியானவரே, எங்கள் ஆவியிலே பலன் கொள்ள உதவி செய்கிறவரே, இந்த வேளையிலும் கூட எப்படி செபிக்க வேண்டும் என்று அறிந்திருக்கிற ஆவியானவர் எங்களை வழிநடத்தி செல்லும்படியாக உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஹalleluya. ஆவியானவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. Thank you Lord Jesus. Hallelujah, hallelujah. Abba Father God, thank you. நன்றி அப்பா, உமக்கு நன்றி பிதாவே, உமக்கு நன்றி. அன்புள்ள நல்ல பிதாவே, இந்த அருமையான நாளை காண செய்த தயவுக்காக ஒரு விசை கூட நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட கர்த்தாவே ஹalleluya கர்த்ததாமே அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கரம் பிடித்து நடத்தி செல்லுவீராக. எங்களை ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. ஒவ்வொருவருடைய ஆண்டவரே சூழ்நிலைகள் நன்றாய் அறிந்திருக்கிற கர்த்தர், இந்த நாளிலும் கூட நீர் கொடுக்கப்பட்டிருக்க நீர் கொடுத்திருக்கிற அந்த பணிதனமை கர்த்தாவே நாங்கள் செய்து முடிக்க எங்களுக்கு துணை நிற்கும்படியாக உம்முடைய கரத்தில் இந்த நாளை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய ஆவி ஆத்தும சரீரத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீர் வழிநடத்தி செல்லும்படியாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. கர்த்தாவே இந்த நாளிலும் கூட ஹalleluya ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. ஒவ்வொருவரும் ஆண்டவரே செய்கிற வேலைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கையிட்டு செய்கிற எல்லா பணிகளையும் கர்த்தர் ஆசீர்வதி, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் வேலை ஸ்தலத்திலே கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஓ ஹalleluya, உம்மை மகிமைப்படுத்தத்தக்கவனுமாய் உம்முடைய நாமம் ஆண்டவரே மகிமைப்படத்தக்கவனுமாய் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வேலைகளை நேர்த்தியாய் செய்யும்படிக்கு அதற்கு வேண்டிய பலனையும் சுகத்தையும் ஆண்டவரே ஞானத்தையும் தெளிவையும் கொடுத்து நடத்தும்படியாக ஒத்தாசைகளை கொடுக்கும்படியாக உமக்கு நன்றி செலுத்தி ஆண்டவரே உமக்கு உம் நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நீ வைத்திருக்கிற அந்த ஸ்தானத்திலே கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உம்மை அறிந்து கொள்ளும்படியான, ஓ ஹல்லேலூயா, உம்மை புரிந்து கொள்ளும்படியான விதத்திலே கர்த்தாவே ஸ்தோத்திரம், இயேசுவை வெளிப்படுத்தத்தக்கவனமாய் செயல்பட ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை கொடுக்கும்படியாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. ஓ பரிசுத்தரே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. கர்த்தாவே இந்த நாளிலும் கூட ஒவ்வொருவரையும் அப்பா போக்கிலும் வரத்திலும் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வாகனம் ஆண்டவரே பிரயாணத்தில் இருக்கிறவர்களோடு கூட கரம் இருப்பதாக அப்பா. ஓட்டுகிற ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவர், ஒவ்வொரு நபரையும் நீர் கர்த்தர் ஆண்டவரே காத்து ஆண்டவரே அப்பா வழிநடத்தும்படியாக ஓட்டும் ஆண்டு ஓட்டுகிற ஓட்டுநர்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். நிதானமாய் வாகனத்தை ஆண்டவரே செலுத்த கர்த்தர் தம் ஆண்டவரே தம்முடைய கிருபை ஆண்டவரை பாராட்டும்படியாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வாகனத்தை ஆண்டவரே ஸ்தோத்திரம், வாகன பிரயாணத்திலே அப்பா ஸ்தோத்திரிக்கிற தகப்பனே கர்த்தருடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம் கரம் கூடவே இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. போக்கிலும் ஆண்டவர் வரத்திலும் எப்பொழுதும் உம்முடைய கரம் கூடவே இருந்து நடத்துவதாக கர்த்தருடைய சமூகம் முன்பாக செல்லட்டும் என்று உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. விபத்துகள் ஆண்டவரே அநேகம் எங்கும் ஆண்டவரே காணப்படுகிறது. அதிலிருந்து உம்மை நம்பி இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே காத்து ரட்சித்து நடத்துவீராக நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எந்த ஒரு விபத்தும் வராதபடிக்கு அப்பா ஸ்தோத்திரம் என் தேச மக்கள் மீது உம்முடைய இரக்கம் இருக்கும்படியாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வியாதியோடும் பலவீனத்தோடும் சுகவீனத்தோடும் யாராகிலும் காணப்படுகிறதான இந்த நல்ல நேரத்திலே அவர்களை நினைவு கூறும்படியாக உம்முடைய சமூகத்தில் அவர்களை ஆண்டவரே கொண்டு வருகிறோம் அப்பா. நீர் ஆண்டவரே அவர்களை சந்திப்பீராக அப்பா. எப்பேற்பட்ட பிரச்சனையும் நீர் தீர்க்க வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. சுகவீனங்களை ஆண்டவரே நீர் நீக்க வல்லவராய் இருக்கிறீர் அப்பா. ஓ உம்முடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம், தழம்பினால நீர் குணப்படுத்த உம்முடைய வாக்குகள் போதுமானதாக இருக்கிறது. நீர் உண்மையுள்ளவராய் இருக்கிறபடி நமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்தரிக்கிற தகப்பனே, வியாதியோடு கூட பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் சந்திப்பீராக. அவர் மீது உம்முடைய கரத்தை வைத்து ஆண்டவரே நீர் குணப்படுத்தும்படியாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. வல்லமையின் கரம் அவர்களை தொடட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. வல்லமையின் கரம் அவர்களை தொடட்டும் ஆண்டவரே. எப்பேற்பட்ட வியாதியும் நீர் குணப்படுத்த வல்லவராய் இருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா. இயேசுவின் வல்லமையுள்ள கரம் இப்போது தொடட்டும் ஆண்டவரே. ஓ ஒவ்வொரு அவயங்களையும் தொடட்டும் ஆண்டவரே. யாரெல்லாம் கிட்னி பிரச்சனைகளோடு இருக்கிறார்களோ அவர்கள் மீது உம்முடைய கரம் ஆண்டவர் தொடட்டும் ஆண்டவரே. இயேசுவின் வல்லமையுள்ள கரம் அவர்களை தொட்டு குணப்படுத்துகிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஓ ஹல்லேலூயா. கிட்னிகளை புதுப்பிக்கும்படியாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியின் வல்லமை ஆண்டவரே அப்படிப்பட்ட சூழ்நிலை அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறவர்கள் மீது ஆண்டவரே வெளிப்படட்டும் அப்பா. ஹல்லேலூயா. சுகமளிக்கும் வல்லமை வெளிப்படுகிறதுக்காக நன்றி. நீர் கர்த்தர் தொட்டு குணப்படுத்துகிறதுக்காக உமக்கு நன்றி. ஓ டயாலிசிஸ்னால் அவதிப்படுகிற ஒவ்வொருவரும் கர்த்தராகிய இயேசுவே அப்பா ஹல்லேலூயா அப்பா நோக்கி கூப்பிட்டு ஆண்டவர் விடுதலை பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. இந்த வேளையிலும் கூட அவர்கள் ஆண்டவர் உம்மை நோக்கி பார்க்கும்போது மனம் இறங்கி அவர்களை சந்திக்கும்படியாக, கர்த்தர் குணப்படுத்தும்படியாக, ஓ ஹalleluya, அற்புத சாட்சிகளை நிறுத்தும்படியாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, பலவிதமான ஆண்டவரே சரீர ரோகத்தோடு கூட இருக்கிற ஒவ்வொருவரையும் சந்தியும் ஆண்டவரே. எப்பேற்பட்ட நோய்களையும் நீர் குணப்படுத்த வல்லவர். ஹalleluya. ஓ ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. ரீஷா கரபலதுர ஓ ரிதிரி பதிரி பலதுரி கரபலதுர ஷதர பப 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 பப. அப்பா பிதாவே உமக்கு நன்றி, உன்னதரே உமக்கு நன்றி, பரிசுத்தரே உமக்கு நன்றி, கிருபையின் தேவனே உமக்கு நன்றி. ஹalleluya ஹalleluya. ஓ இருதய சம்பந்தமான வியாதிகள் ஆண்டவரே யாருக்காகலும் உண்டானால் அவர்களை இப்போது சந்திப்பீராக. உம்முடைய கரம் அவர்களை தொடட்டும் இயேசுவின் நாமத்தில். இப்போது ஒரு அற்புத சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஹalleluya. வல்லமையின் கரம் அவர்களை தொடுகிறதுக்காக நன்றி, வல்லமையின் கரம் அவர்களை தொடுகிறதுக்காக நன்றி, வல்லமையின் கரம் அவர்களை தொடுகிறதுக்காக நன்றி. ஹalleluya. இருதயத்தில் காணப்படுகிற எல்லா ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அல்ல தீங்கும் அகன்று போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹalleluya. ஒரு ஆண்டவரே புதிய இருதயத்தை கர்த்தர் சிருஷ்டிக்கும்படியாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய கரம் அவர்களை தொடுகிறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய இரக்கம் வெளிப்படட்டும், உம்முடைய கிருபை வெளிப்படட்டும், ஆண்டவரே தயவு வெளிப்படட்டும், உம்முடைய மகிமை இப்பொழுது அவர்கள் மீது இறங்கட்டும் இயேசுவே. ஹalleluya. நீர் தொட்டு குணப்படுத்துகிறதுக்காக நன்றி. Have mercy on every one of those people, Lord. Hallelujah. நீர் கர்த்தர் ஆண்டவரே மனம் இறங்கி அவர்களை தொட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம், இருதய வியாதிகளிலிருந்து அவர்களை விடுதலையாக்குகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஓ மருத்துவர்கள் சொன்ன வார்த்தையை கேட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே வருத்தத்தோடு இருக்க அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆண்டவர் சந்திக்கிறதுக்காக நன்றி. மருத்துவர்கள் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற ஆண்டவர் நபர்களையும் கர்த்தர் நினைத்தருளுவீராக. ஓ அவ்வளவுதான் என் வாழ்க்கையா என்று சொல்லி ஆண்டவரை கலங்கி கொண்டிருக்கிறவர்களையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஹalleluya. நான் பிழைக்க மாட்டேனா என்று சொல்லி ஆண்டவர் தத்தளித்துக் கொண்டிருக்கிற அப்பா அந்த மன வேதனையோடு கூட கலங்கி கொண்டிருக்கிற நபர்களை கர்த்தர் இந்த வேளையிலே சந்திக்கும்படியாக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ரபா ஷதரபா லதுரிக்கபா. இயேசுவே நீ சந்திப்பீராக என் ஹalleluya. அப்பா நீ சந்திப்பீராக. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறவர்களை சந்திக்கும்படியாக இதோ கர்த்தர் ஆண்டவரே தம்முடைய ஜீவனை அவர்களுக்கு கொடுக்க கொடுத்திருக்கிறீர் அப்பா. ஹalleluya. ஓ ஹalleluya. மரித்த சடலத்தையும் உயிர்ப்பித்த வல்லமை உள்ள தேவன் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஹalleluya. சிருஷ்டி கர்த்தர் நீரே என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள கர்த்தாவே உம்மால கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பது விளங்க உம் நாமம் ஆண்டவர் மகிமைப்பட கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறவர்கள் கர்த்தாவே நீர் ஆண்டவரே ஓ ஹalleluya சந்திக்கும்படியாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஸ்தோத்திரிக்கிறேன் தகப்பனே, அவர்களை சந்திப்பீராக. ஹalleluya ஹalleluya. கர்த்தாவே நீர் மனம் இறங்கி சந்திக்கிறதுக்காக நன்றி. சரீர வியாதியிலே ஆண்டவரே முடிந்தது என்று சொல்லி நிற்கிற இந்த இடத்திலே ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய மகிமை கடந்து போகட்டும், உம்முடைய கரம் அவர்களை தொட்டு தூக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய கரத்தின் அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. அவர்கள் வியாதிகள் மறையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. டாக்டர்கள் ரிப்போர்ட்டுகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. நமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. என் தேவன் ஆண்டவரே செய்த நன்மைகள் ஏராளம் ஆண்டவர். உம்மை நம்பினோரை கைவிடாத தேவன், தம்மில் விசுவாசித்த ஒவ்வொருவரையும் கர்த்தாவே, தம்மில் விசுவாசமாயிருந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் அற்புத விதமாய் கர்த்தாவே உமக்கு சாட்சியாய் நிறுத்தி இருக்கிறது போல இந்த வேளையிலும் கூட அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறவர்களை கர்த்தர் சந்திப்பீராக. ஓ, உம்முடைய சுவிசேஷம் அறியாதவர்களும் கூட உம்முடைய ஆண்டவரே சத்தியத்தை அறிந்து கொள்ளும்படியாக உம்முடைய சுவிசேஷம் அவர்களை கடந்து சந்திக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, சுவிசேஷம் அவர்களுக்கு மத்தியில் கடந்து போகட்டும். இயேசு ஒருவர் அவர்களை நேசிக்கிறார் என்று அறிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. இயேசு ஒருவர் அவர்களை நேசிக்கிறார் என்று அறிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. அவர்களுக்காயும் நீர் ரத்தம் சிந்தினீர் என்றும் அவரை குணப்படுத்த நீர் வல்லவர் என்பதையும் ஆண்டவரே அவர்கள் அறிந்து கொள்ள உதவி செய்யும்படியாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் அவர்களை சந்தித்து அவர்களுடைய ஆண்டவர் இந்த சூழ்நிலை விடுவித்து மீட்டெடுத்து அவருடைய ஜீவனை கர்த்தாவே நீர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா உம்மை நிலைநிறுத்தி ஆண்டவர் உமக்கு சாட்சி நிறுத்த போறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பற்பல ஆண்டவரே, இப்படிப்பட்ட எந்த வியாதியில் இருந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் ஆண்டவர்கள் மீது இரக்கம் வைத்து ஓ பாவ சாபங்கள் எல்லாம் நீக்கி கர்த்தர் தொட்டு குணப்படுத்தி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் அப்படியே செய்கிறதுக்காக உமக்கு நன்றி. கர்த்தர் அப்படியே செய்கிறதுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட ஊழியம் செய்கிற ஒவ்வொருவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தரால் அழைக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட அந்த ஊழியம் செய்ய அப்பா அதற்கு வேண்டிய எல்லா தேவைகளும் இந்த நாளில் சந்திப்பீராக. போக்கிலும் வரத்திலும் அவர்களுக்கு வேண்டிய பாதுகாப்பை கொடுப்பீராக. அனுகூலமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்படியாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஹல்லேலூயா. ஓ ரிஷா தர்ரலா துரிபா ரிக்கபா சிக்கரல பலதுரபோ ஷதர்ரபா பாபா. அப்பா பிதாவே, நீர் மனம் இறங்கி ஊழியர்கள் ஊழியத்தை நேர்த்தியாய் செய்ய அதற்கு வேண்டிய ஹல்லேலூயா ஆவியானுடைய ஆலோசனை கொடுக்கும்படியாக ஆத்தும ஆதாயப்படுத்தக்கூடிய பாரத்தோடு கூட ஆதாயப்படுத்தக்கூடிய கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவர். அதற்கு வேண்டிய அபிஷேகத்தையும் அப்பா ஸ்தோத்திரிக்கிற தகப்பனை வேத ஞானத்தையும் கர்த்தர் கொடுப்பீராக. அவர்கள் ஆண்டவரை சந்திக்கிற ஒவ்வொரு நபர்களும் ஆண்டவரை ஆதாயப்படுத்திக் கொள்ளக்கூடிய கர்த்தாவை வழிநடத்தலே பரிசுத்த ஆவியானவர்களோடு கூட இருந்து கொடுத்து நடத்தும்படிக்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆவியின் வல்லமையில் நிறைத்து எடுத்து பயன்படுத்துவீராக. ஓ ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்கள் செய்கிற அடையாளங்கள் ஆவன என்று சொல்லி அவர்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் கைகள் வைப்பார்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. வியாதிகள் சொஸ்தமாவார்கள் என்று சொன்னபடியாக அப்பா அப்படிப்பட்ட வல்லமைகள் வெளிப்படட்டும் என்று உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நீர் உதவி செய்கிறதுக்காக நன்றி. ஊழிய பாதையில் வருகிற எல்லா தடைகள் நீக்கி கொடுங்கப்பா. ஊழிய பாதையில் காணப்படுகிற எல்லா ஆண்டவரே போராட்டங்களும் விடுதலை கொடுக்கும்படி உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா. கோணலானவைகளை செவ்வைப்படுத்துகிற கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்பி ஆண்டவரை ஊழிய ஆண்டவரை பாதைகள் இருக்கிற எல்லா ஆண்டவரை கோணல்களையும் செவ்வைப்படுத்துவீராக. கரடுகள் எல்லாம் நீக்குவீராக. தடைகள் எல்லாம் உடைப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஊழியம் செய்ய விடாதபடிக்கு இருக்கிற எரிகோக்கள் எல்லாம் ஆண்டவர் இடிந்து விழட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ரிபா ஷதர் ரபா பபா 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 ரிகபாதரப திரிகரபா. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ரபா ஷதர பபா பபா பபா. அற்புதத்தின் தேவன் அற்புதத்தை செய்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆவியானவரே உமக்கு நன்றி. ஒவ்வொருவரோடு கூட நம்முடைய கரம் இருப்பதாக.
ஓ, உம்முடைய நாமம் மகிமைப்பட தேவனே ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, உம்மை அறியாத ஜனங்கள் உம்மை அறிந்து கொள்ளும்படியாக, எங்கும் உம்முடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம் உம்மை அறிய, உம்மை அறிகிற அறிவு உண்டாகும்படியாக ஊழியர்களுக்கு ஆண்டவரே நீர் ஆண்டவர் துணை நின்று நடத்தும்படியாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதியும், அவருடைய ஒவ்வொரு தேவைகளையும் சந்திப்பீராக. ஒரு ஆண்டவர் ஒருவரும் பொருளாதார குறைவினாலே ஊழிய பாதையிலே அது ஆண்டவர் அவர்களுக்கு ஆண்டவரே தடையாயிராதபடிக்கு ஒவ்வொருடைய தேவைகளையும் முழுமை சந்திக்க முடியும் என்று நன்றியோடு கூட துதிக்கிறோம் ஐயா. உம்மை நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டு. ஒவ்வொருவருடைய தேவைகளையும் சந்தித்து இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு மகிமை எடுத்து பயன்படுத்தும்படிக்கு உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. கர்த்தர் அப்படி செய்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. வேலைக்காய் ஆண்டவரே ஸ்தோத்திரம். வேலை தேடுகிற ஒவ்வொருவரையும் நினைத்தருளும்படி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பீராக கர்த்தாவே ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. வேலை ஸ்தலத்திலே சமாதானத்தை ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வேலை செய்யக்கூடிய ஆண்டவரே ஸ்தோத்திரம், அந்த ஞானம் தெளிவு புத்தி எல்லாருக்கும் கொடுத்து நடத்தும்படி உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா. ஆண்டவர் படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். இந்த பண்டிகை நாட்களை அவர்கள் ஆண்டவர் முடித்து பள்ளிக்கூடங்கள் கடந்து போகிற காரியங்கள் வரும்போதெல்லாம் கர்த்தாவே ஸ்தோத்திரம், உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. பாவ வழிகள் அவர்கள் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு காத்து ரட்சிக்கும்படியாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய ஆண்டவரே கண்கள் அவர்கள் மீது இருக்கும்படியாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா. பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவரே இந்த சிறு வயதிலே கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே தன்னை சிருஷ்டித்த கர்த்தரை ஆண்டவர் நோக்கி பார்க்க அவர்களுக்கு ஆண்டவர் ஒத்தாசை கொடுக்கும்படி கிருபை கொடுக்கும்படி உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பாவ வழிகள் சிக்கி இருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே வாலிப பிள்ளைகளை ஆண்டவரே உம் பக்கமாய் திருப்புவீராக அப்பா. சத்தியம் பக்கமா சத்தியத்தின் ஆண்டவரே பாதையில் நடக்க அவர்களை சந்திக்கும்படியாக உமக்கு நன்றி செலுத்தி அவர்களையும் நினைத்தருளும்படி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சத்துருவின் கரத்திலிருந்து ஆண்டவரே சிக்கி தவிக்கிற ஒவ்வொருவரும் மீட்டெடுத்து ஆண்டவரை ரட்சித்து நடத்தும்படியாக நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்ததாமே பொறுப்பெடுத்துக் கொண்டமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொருவரையும் நீர் வழிநடத்துவீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் ஆண்டவரே அற்புதத்தை செய்கிறதுக்காக நன்றி. தேசத்தை ஆளுகை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. ஹல்லேலூயா. Prime minister, president, chief minister, எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், சென்ட்ரல் மினிஸ்டர், அதிகாரத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களையும் கர்த்தாவே ஆரோக்கியத்தோடும் பலத்தோடும் சுகத்தோடும் கூட ஆண்டவரே ஸ்தோத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிற பணி அதனை செய்யும்படிக்கு உதவி செய்வீராக. அவர்களை ஆண்டு வழிநடத்தும்படியாக நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒருவரும் லஞ்சம் வாங்காதபடிக்கு அவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பணியை ஆண்டவர் உண்மையான ஆண்டவரே என்ன உண்மையான இருதயத்தோடு கூட ஆண்டவரே தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட செய்ய அவர்களுக்கு அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த ஆண்டவரே அறிவையும் தெளிவையும் கொடுக்கும்படியாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்படியே செய்கிறதுக்காக நன்றி. தேசத்தின் எல்லைகள் எங்கும் உம்முடைய பாதுகாப்பு இருக்கட்டும் ஆண்டவரே. அந்நிய தேசத்தினால் எந்த தீங்கும் வராதபடிக்கு காத்துக் கொள்ளுங்க. சபைகள் எல்லாம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சபைகளிலே கர்த்தர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் எழுப்புதலை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. எல்லோரும் ஆண்டவரே உமக்காய் தகப்பன் எழும்பி பிரகாசிக்க உதவி செய்வீராக. எல்லா சபைகளிலும் உம்முடைய மகிமை ஆண்டவர் நிரம்பட்டும் ஆண்டவரே. எல்லா சபைகளிலும் கர்த்தாவே ஸ்தோத்திரம் உம்முடைய வருகைக்கு ஆயத்தமாக அதுக்கேற்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே கிரியைகளை கர்த்தர் செய்த ஆண்டவரே ஹalleluya ஒவ்வொருவரும் வழிநடத்தும்படியாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹalleluya. அப்பா பிதாவே உமக்கு நன்றி. ஓ ஒவ்வொரு சபையுடைய தேவைகளையும் சந்தியும்பா. சபை ஆண்டவரே ஸ்தோத்திரம் நடத்துகிற ஊழியர்கள் எல்லோரையும் கர்த்தர் அபிஷேகித்து பாதுகாத்து ஆண்டவரே கொடுக்கப்படுகிற மந்தைகளை நன்றாய் மேய்க்க கர்த்தர் தாமே தம்முடைய ஆவியினால் நடத்தி ஆண்டவர் ஜெயம் கொடுக்கும்படியாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹalleluya. கர்த்தர் உதவி செய்கிறதுக்காக உமக்கு நன்றி. கர்த்தர் உதவி செய்கிறதுக்காக உமக்கு நன்றி. ஹalleluya. கர்த்தாவே தொடர்ந்து ஒவ்வொருவரையும் காத்துக்கொள்ளும். இந்த நாள் ஆண்டவர் முழுவதுமாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. எல்லோரையும் உம்முடைய செட்டையின் மறைவில் வைத்துக் கொள்ளுங்க. உன்னதமான மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான்னு சொன்னது போல உம்முடைய நிழலை தகப்பனே தங்க வைத்து நடத்துவீராக. வாதை உன் கூடாரத்தை அணுகாதது சொன்னது போல அணுகாதபடிக்கு காத்துக் கொள்ளுவீராக. ஹalleluya. ஓ அற்புதத்தை செய்யுங்கப்பா. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பேன் சொன்ன வாக்கின்படி ஒவ்வொரு கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி ஒரு விஷயம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. எல்லா தீங்கிலிருந்து விலக்கி காத்தருளுவீராக அப்பா. நீர் அற்புதம் செய்கிறதுக்காக உமக்கு நன்றி. ரட்சகரே உமக்கு நன்றி. நம்பிக்கையோடு கூட நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் ஆசீர்வாதம் ஆண்டவரே உம்மிடத்திலிருந்து வருகிறது நாங்கள் கண்டு ஆண்டவரே உம்மை நோக்கி ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்த நீர் உதவி செய்கிற தயவுக்காக மீண்டும் உமக்கு நன்றி செலுத்தி ஆண்டவரே நாமத்தை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம் ஆண்டவரே. ஓ இயேசுவே உமக்கு நன்றி. பிதாவே உமக்கு நன்றி. ஆவியானவரே உமக்கு நன்றி. நன்றியோடு கூட நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே வழிநடத்தும், நாமத்தை மகிமைப்படுத்தும். ஹalleluya, ஹalleluya. உம்முடைய ஆண்டவரே வார்த்தையில் தியானமாயிருக்க எல்லோருக்கும் ஒத்தாசை கொடுப்பீராக. போக்கிலும் வரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் கூட உம் நினைவாய் இருக்க கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா. இரவும் பகலும் உம்முடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம் வார்த்தைகளை தியானிக்கக்கூடிய கிருபை கொடுத்து நடத்தும்படி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு பதில் தருகிறதுக்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து வழிநடத்தும். துதி கன மகிமை வல்லமை ஞானம் எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். அது என்றென்று உமக்கே உரியது. உம்முடைய ராஜ்யம் சீக்கிரமாய் வருகிறதுக்காக உமக்கு நன்றி. எங்களை ஆயத்தப்படுத்துகிறதுக்காக உமக்கு நன்றி. ஏசு கிறிஸ்துவின் நாமத்தை நன்றி செலுத்தி அப்பா இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். பதில் தந்து தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.